வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றே, ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கே ஒப்பில்லை கண்டீர், பழுதுண்டு வேறோர் பணிக்கு. இந்த பாடலின் பொருள், ஆற்றின் கரையில் இருக்கும் பெரிய மரமும் மன்னரும் அறியும்படி பெருமையுடன் வாழ்ந்த வாழ்க்கையும் நிலையற்றதாய் அழிந்து போகும். ஆனால் உழவுத் தொழில் செய்து வாழ்வதே சிறப்பாகும். அதற்கு இணையானது எதுவும் இல்லை என்பதை அறிந்து கொள்வீராக. மற்ற தொழில்களில் எல்லாம் ஒரு சில குறைபாடுகள் உண்டு என்று உழவுத் தொழிலின் மேன்மை பற்றி இங்கு பேசுகின்றார் ஔவை பிராட்டியார்.